வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ஒரு வெயிட் கெயின் பண்ணக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான் சொல்ல போகிறேன். ஒரு சிலர் வந்து நம்ம கிளினிக்கில் வந்து கேட்பாங்க, சார் நான் என்ன தான் சாப்பிட்டாலும் என்னோடய வெயிட் இம்ப்ரூவே ஆக மாட்டேங்குது, ரொம்ப லீனாக இருக்கேன், ஒல்லியாக இருக்கேன்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே என்னை கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ நான் நிறைய வெயிட் கெயினுக்கான யூடியூப்பில் பார்த்து நிறைய இது ஃபாலோ பண்ணுறேன், இருந்தாலும் எனக்கு வெயிட் ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க நான் சொல்கிற இந்த ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெந்தய தோசை அல்லது வெந்தய இட்லியாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டாக உங்களோட எடை கூடும். அதோட முக்கியமாக சேரக்கூடிய இன்க்ரீடியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா karunaikilangu கூட்டு சேர்த்து சாப்பிட்ணும். உங்கள் தோசை, நீங்கள் தோசை சுட்டு சாப்பிட்றீங்களா, இட்லி சுட்டு சாப்பிட்றீங்கன்னா அதோட அரைத்த வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. எந்த அளவு தோசை மாவு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அதே சேம் ஈக்குவல் குவான்டிட்டி வெந்தயத்தையும் ஊற வச்சு அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதோட karunaikilangu கூட்டும் சேர்த்து சாப்பிடும்போது படிப்படியாக கிராஜுவலாக நல்லா வந்து வெயிட் இம்ப்ரூவ் ஆகும். ஒரு மாதத்தில் மினிமம் ஒரு 3 kgயாவது வெயிட்டை இன்க்ரீஸ் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னோடய கிளினிக்கில் நான் என் பேஷண்ட்ஸுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் வீட்டில் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.